வணக்கம், நான் உங்கள் ஜெயா. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் நாலடியாரை பற்றி பார்க்கலாம் வாங்க. பாண்டிய நாட்டு சமண முனிவர்கள் எழுதின பாடல்களோட தொகுப்பு தான் அந்த நாலடியார். இது 4 அடிகளில் இருக்கிற வெண்பாக்களாலான ஒரே தொகுப்பு நூல் இதுதான். இந்த நூல் 3 பிரிவுகளாக இருக்குது. அறத்துப்பாலில் 13, பொருட்பாலில் 24, இன்பத்துப்பாலில் 3ன்னு இருக்குது. இந்த அதிகாரங்கள்லாம் இந்த நாலடியாரில் இருக்குது. இதுக்கு வேறு வேறு பேர்களும் இருக்குது. வேளாண் வேதம், திருக்குறளின் விளக்கம், இந்த பேர்லாம் இருக்குது. இந்த பாடல்கள்லாம் தொகுத்தவர் பதுமனார். 3 பாலையும் 40 அதிகாரங்களும் இருக்கிற இந்த நூலில் 12 இயல்கள் இருக்குது. கீழ்கணக்கில் திருக்குறளுக்கு அடுத்தபடியாக புகழ்பெற்ற நூலுன்னு சொன்னிங்கன்னா நாலடியாரை சொல்லலாம். இதில் இருக்கக்கூடிய சில வரிகள் பார்த்திங்கன்னா, ஆளும் வேலும் பல்லுக்குருதி, நாலும் இரண்டும் சொல்லுக்குருதி. ஆளும் வேலும்னா ஆலமர குச்சியும் வேலமர குச்சி இதெல்லாம் பயன்படுத்தினா உங்களுடைய பல்லுக்கும் ஈருக்கும் வலிமையாக இருக்கும்ன்றது. நாலும்னா இது இந்த நாலடியார்ன்ற நீதி நூலை தான் குறிக்குது. இரண்டும்னா அறநூலான திருக்குறளை சொல்லுது. சொல்லுக்குருதினா நாலடியாரையும் திருக்குறளையும் கற்றவர்கள் பேசும்போது அவங்களோட சொற்கள் வலிமையோடையும் உறுதியோடையும் இருக்கும் என்றது தான் இதோடைய பொருள். அடுத்தபடி பார்த்தீங்கன்னா, பழகு தமிழ் சொல் அருமை நாலிரண்டில், அதாவது பழகும் தமிழ் மொழியோட அரிய சொற்களை, அது மாத்திரம் இல்லாமல் அரிய கருத்துக்களையும் நாலடியார் திருக்குறள் இந்த 2 நூல்களிலையும் நிறைஞ்சிருக்கு அப்படின்றதான் இது பொருள். அதே சமயத்தில் இந்த நூலை ஜியு போப் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்திருக்கார்ன்றது இதோடைய சிறப்பு. கல்வி கரையில் கற்பவர் நாள் சில, அதாவது கல்வி கரையிலனா கல்விக்கு எல்லையே இல்லை, எல்லையற்றது கல்வி. கற்பவர் நாசிலைன்னா ஆனால் அந்த கல்வியை கற்கிற மனிதர்களுடைய வாழ்க்கையை பார்த்திங்கன்னா ரொம்ப சிறிய குறைந்த நாட்கள் தான் இருப்பாங்க. அதாவது கல்வி எல்லையற்றது, ஆனால் வாழ்நாள் ரொம்ப குறைவு. அதனால் மனிதர்கள் காலம் தாழ்த்தாமல் நோய்களையும் துன்பங்களையும் தவிர்த்து நன்மையான கல்வியை பெற முயற்சி செய்ய வேண்டும் அப்படின்ற மாதிரி சிறந்த அடிகள்லாம் இந்த நூலில் இருக்குது. உங்களுக்கு ஏதாவது சொல்லணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் எழுதுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.